அதே மாதிரி மாரிதாஸ் இன்னொரு கேள்வியும் கேட்டார். இத்தனை நாளாக வந்து தவெக வந்து ஒரு வருஷமாக இருக்குது, மக்களுக்காக என்ன பண்ணிச்சுன்னு கேட்குறாரு அவர். என்ன போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க அவங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ மக்களுக்காக என்ன பண்ணாங்க விஜய்னு நல்ல கேள்வி தான் கேட்குறாரு மாரிதாஸ். டெஃபினட்டாக பதில் கிடையாது விஜய் கிட்ட, அதான் வேடிக்கை. ஸோ ஏகப்பட்ட ஃப்ராடெல்லாம் பண்ணி வந்தவர் வந்து நீங்கள் வந்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு எளிய மக்களுக்கான கட்சி அப்படிங்கிறீங்க. பட் மற்றபடி அவர் பேசுகிற கருத்து எதுவுமே மக்களுக்கு வந்து நல்லது கிடையாதுங்கிறதும் கிடையாது. ஸோ டெஃபினட்டாக வந்து இவர் மாறணும் விஜய். மக்கள்லாம் என்ன மாதிரி முட்டாள்கள் கிடையாது. அவர் அவர் ரசிகர்களாக ஓட்டு போடலாம் விஜய்க்கு ஒழிய அவர் வந்து வெளில வந்து ஓட்டு வாங்க முடியாது. இது மாதிரி கட்சி நடத்தி, இது மாதிரி ஸ்கூல் நடத்திக்கிட்டு தான் வந்து மக்களுக்கு வந்து நான் நல்லது பண்ணுறேன், ரெண்டு மொழி கொள்கை தான் நான் இது பண்ணுறேன், பரப்புவேன் அப்படிங்கிறத வந்து யாருமே ஒத்துக்கொள்ள முடியாத விஷயம். மாரிதாஸ் annamalai கேள்விகளுக்கு தவெக தலைவர் விஜயின் பதில் என்ன? அனைவருக்கும் வணக்கம். தன் கட்சி ஆளுங்களோட கூட்டத்தில் வந்து விஜய் வந்து பேசியிருக்காரு. ரெண்டாவது ஆண்டு துவக்க விழா அப்படின்னு பேசிட்டு இதில் என்ன காமெடினா வந்து பிரசாந்த் கிஷோரை வந்து கூப்பிட்டு வந்திருக்காரு பீகார்லேருந்து. பக்கத்துலேயே வந்து ஆதவ் அர்ஜுன் இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க, ப்ளஸ் புஸ்ஸி ஆனந்த் இவங்க தலைவர்லாம் இருக்காங்க. பட் குறிப்பாக வந்து இந்த விழாவில் பார்க்கும்போது பார்த்தோம்னா வந்து நிஜமாகவே வந்து இவர் விஜய் வந்து ஒரு இன்னொரு கேஜ்ரிவால் அப்படின்னு நமக்கு தோணுது. நிறையா வந்து மிஸ்இன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கார். அதான் சுட்டி காட்டியிருக்காரு அண்ணாமலையும் சரி மாரிதாசும் சரி. சும்மா ப்ரோ ப்ரோ பேசிக்கிட்டு இருக்காரு வழியாக நடைமுறை அரசியல் வந்து அவருக்கு தெரியுமாங்கிற டவுட்டே நமக்கு இருக்குது. இதில் என்ன வேடிக்கைன்னா annamalai கேள்வி கேட்குறாரு, நீங்களே வந்து ஒரு ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, ஹிந்தி மூணா மூன்று மொழி இருக்குது அந்த ஸ்கூலில், விஜய் வித்யாசிரம்னு இருக்குது, அங்கே வந்து மும்மொழி கொள்ளை கத்துறீங்க சிபிஎஸ்சியில். இப்போ நீங்கள் மாத்திரம் வந்து அரசாங்க பள்ளி சொத்தத்தை ஏன் நீங்கள் எதுக்குறீங்க மூன்று மொழிகள்னு கடை கேட்குறாரு அவர். இதில் வேறு வந்து சும்மா வந்து பிஜேபியும் டிஎம்கே சும்மா அடிச்சுக்கிறாங்கன்னு அப்படி ஏன் மாதிரிலாம் மிஸ்இன்ஃபர்மேஷன் பண்ணுறீங்கன்னு கரெக்டாக கேட்குறாரு annamalai. செமையாக வந்து விஜய் ஏற்கனவே பல்பு வாங்கிட்டார். தான் வந்து இது ஏற்கனவே எதிர்த்துட்டோம் மும்மொழி கொள்கையை, தானே வந்து ஸ்கூல் நடத்துகிறோம் அப்படிங்கிறத annamalai வந்து வெளிப்படுத்தின அப்புறமும் இது மாதிரியே வந்து பேசிட்டு தெரியறது வந்து என்ன இதுன்னு தெரியல. ஸோ டெஃபினட்டாக வந்து இவர் மாறணும் விஜய். கொஞ்சம் கட்சி ஆதரவு இருக்குது, ப்ளஸ் மக்கள் ஆதரவு இருக்கலாம், மக்கள் வந்து மாற்றத்தை விரும்பலாம். ஸோ அவங்க ஆதரவு இருக்கலாம் விஜய்க்கு. பட் இந்த மாதிரிலாம் வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னா வந்து எதுவுமே உதவாது. இன்னொரு டிஎம்கேவை தான் மாறும் நம்ம கட்டாயமாக நம்பலாம் விஜய். இல்லாட்டி வேறு எதுவுமே அவர் வந்து எதுக்குமே யூஸ் இருக்குமான்னு நமக்கு டவுட்டாக இருக்குது விஜய் பேரில். அதே மாதிரி இவரும் கேட்காரு, நம்ம அண்ணன் மாரிதாசன் கேட்குறாரு அவர் கேள்வி அவர்கிட்ட. இந்த மாதிரி நீ வந்து எளிய மக்களுக்கான கட்சி அப்படிங்கிறீங்க, பக்கத்துலேயே வந்து இவர் இருக்கார், ஆதவ் அர்ஜுன் இருக்கார். அவர் யார் பார்த்தோம்னா லாட்ரி மார்ட்டினோட மருமகன். லாட்ரி மார்ட்டின் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. போலி லாட்ரியெல்லாம் அச்சடித்து மக்களுக்கு விற்று நிறைய பேர் நடுத்தரில் கொண்டாந்து அவர் அந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம பார்த்தா கேஸ் நமக்கு தெரியுமே, கேஸ் தான் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும் வருஷக்கணக்கில். அந்த தைரியத்தான் வெளில சுற்றிக்கிட்டு இருக்காரு லாட்ரி மார்ட்டின். ஸோ ஏகப்பட்ட ஃப்ராடெல்லாம் பண்ணி வந்தவர் வந்து நீங்கள் வந்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு எளிய மக்களுக்கான கட்சி அப்படிங்கிறீங்க, இது எப்படி நாங்கள்லாம் நம்புறதுன்னு கேட்குறாரு க்ளீனாக மாரிதாஸ். ப்ளஸ் ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரே தகுதி வந்து இவருக்கு தான், இவர் லாட்ரி மார்ட்டினோட மருமகன் தான், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. பட் அவர் வந்து டிஎம்கே வந்து எதிர்க்கிறாரு. ஓகே, விஜயுமே பார்த்தோம்னா வந்து திமுக நல்லா எதிர்த்து பேசியிருக்காரு. பட் மற்றபடி அவர் பேசின கருத்து எதுவுமே மக்களுக்கு வந்து நல்லது கிடையாதுங்கிறதும் கிடையாது. ப்ளஸ் உடன்பாடும் கிடையாது. சும்மா வந்து மும்மொழி கொள்கையை வந்து எதிர்க்கிறாங்க, சும்மா இவங்கள்ட்ட போய் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிலாம் வந்து பொய் சொல்லி இது மாதிரி பண்ணுறதுங்கிறது எந்த விதத்தில் சேர்த்தி நமக்கு தெரில. விஜய் பண்ணுறது டெஃபினட்டாக வந்து அவர் கட்சி வளர்ச்சிக்கு உதவாது. ஆனால் இன்னும் போக போக வந்து மக்கள் வந்து ப்ரூஃப் வந்துக்கிட்டே இருக்குது. மக்கள்லாம் என்ன மாதிரி முட்டாள்கள் கிடையாது. அவர் அவர் ரசிகர்களான ஓட்டு போடலாம் விஜய்க்கு ஒழிய அவர் வந்து வெளில வந்து ஓட்டு வாங்க முடியாது. இது மாதிரி கட்சி நடத்தி, இது மாதிரி ஸ்கூல் நடத்திக்கிட்டு தான் வந்து மக்களுக்கு வந்து நான் நல்லது பண்ணுறேன், ரெண்டு மொழி கொள்கை தான் நான் இது பண்ணுறேன், பரப்புவேன் அப்படிங்கிறத வந்து யாருமே ஒத்துக்கொள்ள முடியாத விஷயம். ஸோ டெஃபினட்டாக அவர் பல்பு வாங்கிட்டார் விஜய். சும்மா அவர் வந்து ப்ரோ ப்ரோ ப்ரோன்னு பேசிகிட்டு இருக்கிறதுனாலே மாத்திரம் வந்து அவரால் வந்து மக்களோட ஆதரவை பெற முடியுமாங்கிறது ஒரு பெரிய டவுட்டாகவே இருக்குது. டெஃபினட்டாக வந்து விஜய் வந்து மாறணும். மாறாட்டி மக்கள் வந்து அவரை மாற்றுவாங்க. அதே மாதிரி மாரிதாஸ் இன்னொரு கேள்வியும் கேட்டார், இத்தனை நாளாக வந்து தவெக வந்து ஒரு வருஷமாக இருக்குது, மக்களுக்காக என்ன பண்ணிச்சுன்னு கேட்குறாரு அவர். என்ன போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க அவங்க அப்படின்னு கேட்குறாரு அவர். பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து இது அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து இந்த ப பிரச்சனை நடந்தது, பலாத்கார பிரச்சனை நடந்தது. ஞானசேகரன் கைது பண்ணாங்க. என்ன பண்ணார் இவர் அப்போ விஜய்? என்ன கட்சியில் என்ன போராட்டம் பண்ணாங்களா? எதாவது மக்கள் கைதாங்க ஜெயிலுக்கு போனாங்களா? எதாவது பண்ணாங்களா? ஒன்றுமே பண்ணலையே. விஜய் பங்களால சும்மா கம்னு இருக்கு, அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு விஜய். அண்ணாமலை வந்து சவுக்கடி தானே அடிச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு போராட்டம் நடத்தினார். அண்ணாமலை நிறையா வந்து மக்களுக்காக போராடி நிறையா கைதாகியிருக்கார், நிறையா வந்து இது மாற்றி கொடுத்துருக்காரு. ஆவின்க்கெலாம் வந்து ஆர்டர் வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த அப்போவே இது பண்ணும்போது ஊழலாம் வெளில கொண்டு வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காரு அண்ணாமலை. ஸோ மக்களுக்காக என்ன பண்ணாங்க விஜயனுக்கு நல்லா கேள்வி தான் கேட்குறாரு மாரிதாஸ். டெஃபினட்டாக பதில் கிடையாது விஜய்கிட்ட, அதான் வேடிக்கை அவர்கிட்ட. ஸோ அதனால் விஜயோட அரசியல் வந்து கிட்டத்தட்ட அது மாதிரி கமல்ஹாசன் மாதிரி தான் போகும்னு தோணுது. நாடக கொட்டாயின்ட்டார் மாரிதாஸ். ஸோ கிட்டத்தட்ட அந்த அந்த ரேஞ்சுக்கு தான் போக போகுதுன்னு நம்ம நினைக்கிறோம். Anyway, let's wait and watch.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். இருநூத்தி இருபது ஏக்கர். இங்கதான் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலைன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று ஒரு லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்ட்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்களாம் இவங்கெல்லாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இந்த இதை வந்து கட்டுறாங்க. எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை எல்என்டி நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. இந்திய இராணுவத்தில் சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பார்வையிடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்போ சந்திச்சுட்டு தான் வந்தோம். அதனால அற்புதமா இங்கே பணி நடந்துட்டு இருக்கு. இதுல எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பா மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்கே வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்றாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸு. இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. இரநூத்தி இருபது ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா மூணு கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இதை இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி, வணக்கம்.